மெட்டார விட இல்லையோ
அதில் அவ்வளோ விழாத்துக்கு விளையாது.
ஒரேடியாக இருந்து பொறுமையாக இருந்து தவத்த வேணும்.
ஒரு பக்கம் கொண்டு ஒரு பக்கம் எடுக்கலாம். குடி குடி கைதை விடுங்க அவக்கப்படுறோம்.
எடுத்து எடுத்து உடனே உடனே எடுக்கணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்ட உணவு பண்ணிக்கொள்கிறோம். இன்றைக்கு வந்து மே தினம். அனைவருக்கும் வந்து தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து மே முதலாம் தேதி தொழிலாளர் தினம். இன்றைக்கு வந்து இங்கே எல்லாமே விடுமுறை தான்.
பூட்டி இருக்கு. ம்
இந்த முக்கியமான உணவகங்கள் அதை மட்டும் தான் திறந்திருக்கு, மற்ற எல்லாமே இன்றைக்கு லீவு தான். இன்றைக்கு நாங்கள் காலமே எழும்பிட்டு என்ன செய்யறோம், அந்த பூ கொட்டுன்னு இருக்குது தானே. இப்போ வந்து வேப்பம் பூ பூத்து கொட்டுன்ற காலம். நான் அஞ்சாம் மாதம் தான் அது வந்து கொட்டணும். போன வருஷம் இதே நாள் வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தபோது நிறைய கொட்டுன்னு இருந்தது.
மாந்தான் வந்த நாங்கள்.
அப்போ நாங்கள் ஆரம்பம் பண்ணபடியால் அதை ஒன்றும் எடுத்து சேமிக்கல. இந்த முறை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதை எடுத்து வடகம் செய்ய போகிறோம்.
ம்
வடகம்னு சொல்லி தொகையாக இல்லை, எங்களை வீட்டுக்கு தேவையான அளவு ஒரு கா கத்தி கொண்டிக்குது வாரம் போகிறோம் என்னென்னு கேட்டுக்கணும்.
கொஞ்சமா
அப்போ வந்து எங்களோட வீட்டுக்கு தேவையான அளவு வந்துட்டு வடகம் செய்ய போகிறோம். இரவு தான் வந்துட்டு முதல் தடவையாக இன்றைய ரை பண்ண போகுது. காலமே நாங்கள் எடுத்து பழங்கள்லாம் விரித்து விட்டுட்டோம். இப்போ பின்னேரம் எடுத்து போட்டு இரவுக்கும் வந்துட்டு திருப்ப விரித்து விடுவோம். அப்புறம் தொடர்ந்து அப்படியே எடுத்து எடுத்து வைப்போம். வேறு வேறு யாரும் தேவைனாலும் சொல்லி பக்கத்தை கொடுக்கலாம் தானே, வேறு யாரும் கேட்டால். அப்போ காலமே ரெண்டு படங்கு விரித்து விட்டேன் நான். அவ காலமே போட்டது எங்களுக்கு இப்போ காணக்கூடிய வந்திருக்குன்னு
கொஞ்சம் தான் வந்துருக்கு. ப படங்கு போட்ட இடத்துல இருந்து பார்த்து முதல் பார்க்க இரவுல நிறைய கொட்டுன்னு கிடக்கு.
அது கணக்காக செய்கிறது
இந்த படங்க போட்டுட்டு பார்க்குறோமா அதுல விழாத மாதிரியே வெளியில விழுந்த மாதிரி கிடக்குது.
இல்லை. அப்படி இல்லாத இரவுக்கு தான் நிறைய கொட்டணும்.
கொட்டு.
நாளைக்கு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு இல்லை, நீ கழுவியெல்லாம் காய விடணுமா? காய விட்டுட்டு செய்ய தெரியாத யாரையும் கேட்டு தான் செய்யணும் வடகம்.
ம்
இப்போ வாங்க போய் பார்ப்போம் எப்படி கொட்டுன்னு இருக்கேன்னு சொல்லி ரெண்டு இடத்த வடங்கு விரித்து விட்டேன் நான்.
ம்
பார்ப்போம் ரெண்டு இடத்துலையும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நிறைய கொட்டணும் தானா, தேசம் முழுக்க கொட்டணுது.
நிறைய கொட்டுது.
ஆனால் எடுக்கல.
படங்கும் இல்லை, வேற படங்கு இல்லை.
படங்க மேலே மேலே ஏதாவது கட்டி எடுக்கல முடியும்னா நல்லா நிறைய பூ வடிவாக எடுக்கலாம். எங்களுக்கு அது வசதி இல்லாமல் இருக்குது. பார்ப்போம் இரவுக்கு மேலே தான் சில எடுப்பேன் நினைக்கிறேன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுலேயே வேப்பம்பூ கிடக்குந்தா. வேப்பம்பூ இங்கே பாருங்க வேப்பம்பூ.
நாங்கள் இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன நின்று இருந்தாலே எடுத்து நம்ம பிரிச்சு போட்டிருக்கலாம். நிறைய கொட்டுது.
இப்போ இன்றைக்கு இன்றைக்கு போட்டு விட்டோம்னா இப்போ பகலும் எடுத்து இரவும் எடுக்கலாம். குடி குடி கைதை விடுங்க அவக்கப்படுறோம்.
எடுத்து எடுத்து உடனே உடனே எடுக்கணும்.
ம் இன்றைக்கு இப்போ போட்டுட்டு பின்னேரம் எடுத்தா இந்த பின்னேரம் போட்டு விடிய எடுக்கலாம். இப்போ நான் இதாக விட்டு இதில் காட்டி விடுவோம்,
கட்டிய விட போறீங்க.
இதில் விரிச்சு விடுவோம். என்ன வரப்பால் பெருசு தானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் விரிக்க போகிறோம். அதான் அந்த க கதிரை எடுங்கோ.
கூடிய நம்பிக்கை இங்கே வச்சுட்டு இந்த பக்கத்துல இருக்கிறேன்.
கிளம்புங்க. ஆ தள்ளுங்க ஓட்டி.
கத்திரிக்காய் தூக்கி போட்டுதான் இருக்கும். மட்டும் வேற இந்தியாவில் வேற நல்லா
பின்னேரம் மட்டும் இதில் ஓட்டு எடுத்துட்டு
வேற வேற நம்ம மாற்றி போடணும்.
இல்லை இதை எடுத்து போட்டு இந்த இரவுக்கு திருப்பதிலேயே போட்டு விடலாம்.
இரவு போட்டு
ம்
காற்று வரதான் நல்லா இருக்கும்.
அதுக்காக தான் இப்போ நான் பகல் விரிக்கிறேன்.
காற்று நிறைய
ஆ இதுக்கு நடந்திருக்க கூட
இப்படி சைடாக இப்படி திருப்பி விடுவோம்.
தள்ளுங்க அங்கால. காற்றுக்கு பறக்கும் இல்லைடா, இதை வச்சு விட்டா பறக்காது. நீ உடனே கொண்டு வந்துட்டு எத்தனை பூ சொல்லுங்க.
மெல்லிய ஆட்ட அசைவுக்கே கொட்டு
ஆ இதுக்கால போகக்கூடாது, மண் கொண்டு வந்து போவோம்.
சுத்தி வாங்க செல்லம். மண் போடுறது எனக்கு ஒரு போட்டோ
எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தோணுது.
ஓடி வந்து
எனக்கு ஏதோ கண்ணை செய்ததை பார்த்து தொடர்ந்து பார்த்து நீலக்கலை.
அதை மடிச்சு விடுங்க. அந்த அவருக்கு தண்ணி தண்ணி பேப்பரில் மடிச்சு விடுங்க. நல்ல காற்றுன்னு அடிக்க வலிக்குது. காற்று அடிக்க வலிக்கிட்டா கொட்டு கொட்டே கொட்டுல கொட்டுமே நல்லது.
ம்
விடுங்கம்மா விடுங்க.
மக்கள் ஒரே குழப்படி தோட்டத்துக்கு வேறு ஊர்பட்ட கொண்டு வந்து கிடக்குது. மெட்ட தர பால் எடுத்து இங்கே விரிக்க போறோம். இதில் ம் இவிடத்தையும் கொண்டு விரிச்சு விட்டா சரி. இவிடத்தையும் கொப்பு கொஞ்சம் கூடாது. இதுக்குள்ள ஒருத்தரையும் பெற விடக்கூடாது. அதே மாதிரி விரிப்பேன் ஓடியா
கோவத்துல இருக்கிறீங்க இதுக்குள்ள வேற
வாடா.
கோவத்தே இல்லை.
சும்மா விழுகிற ஒரு அளவு எடுக்கலாம். இப்போ தனியாக போகிறதுக்கு இதில் சும்மா கொஞ்சம் ஒரு இருவாக்கை விரிச்சு அவாண்டைக்கு எடுத்து வடகம் செய்தவா, ஒரு இருவாக்கை விரிச்சு எடுத்து போட்டு என்ன போகிறோம், நாங்கள் வடகம் செய்ய போகிறோம். நிறைய செய்யத்தான் நிறைய செய்யலாம். ரைட்.
இதுல விழுந்தானே அப்படின்னு
ஆனால் இந்த தேசம் முழுக்க கொண்டு வந்து பாருங்க, எல்லா இடமும் பிரிக்கிறோம்னா ஊருப்பட பூ எடுக்கலாம். என்ன மரம் மரம் நிற்கிற
சின்ன சின்ன உறவாக தச்சு தச்சு போட்டு இல்லாட்டி வெட்டி வெட்டி போட்டு விரிச்சு விட்டுருவோம்.
மரம் நிற்கிறதுல அதுலேயே மரம் நிற்குது. அதுக்கு எல்லாம் நாங்கள் விரிக்கிறோம்னா அவ்வளோ அடுக்கலாம் சொல்லுங்க. கொஞ்சம் இடத்த விரிக்கிறோடைய கொஞ்சம் தான் பேரும்
இதுவும் பூத்து எல்லாம் பூத்து தான் நிற்குது என்ன.
எல்லாம் பூக்கும். வாழை இலையில எப்படி கொண்டு வந்துவிடாங்க பூ.
ம் ரெண்டு மூணு படம் கண்டா விரிச்சு எடுக்கலாம் நிறைய.
ம் நிறைய எடுத்தால் நிறைய பிரியோசனமாக இருக்கும். முதலே இருக்கும் கும்பலா கொட்டுது பூ கொண்டு அதுல எல்லாம் பூ கிடக்கு. இதுவும் பேம்பு, அதுவும் பேம்பு, இதுவும் பேம்பு, எங்களுக்கு மூண்டும் பேம்பு தானே. முதல்ல இவ்வளோ பூ கிடக்கு சொல்லுங்க. ஃபுல்லாக சுற்றி வர படங்கள் விரிக்கிறா இருந்தால் இவ்வளோ பூ எடுக்கலாம் பூ. சரி வாங்க வா, பின்னேற மேனி பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ஒரு நாளும் எடுத்து அள்ளி அள்ளி வச்சுட்டு காய விடணும்.
ஓ காய வைக்கணும். என்ன இது பூ?
அப்படியே சேர விடலாம். என்ன விடலாம்?
கீரை விதை இது. ஆனால் அந்த போட்டு முளைக்கல கீரை அன்றைக்கு வாங்கி ஒரு விதையுமே முளைக்கல தெரியுமா? எக்ஸிபிஷனில் வாங்கின ஒரு விதையும் முளைக்கல. இது பாருங்க, பகல்லே இப்போ இவ்வளோ நிறைய கொண்டு வந்து கிடக்கு. இது எனக்கு எங்களுக்கு போதுமான அளவு இருக்குது. என்ன நாங்கள் நிறைய செய்ய இல்லை. இதுலேயும் அங்கே அதுலேயும் போட்டு விட்டுருக்குறோம்.
ஓ
இதை முதல் மடித்து எடுப்போம். இதை எடுத்து ஒரு
நாளைக்கு இது சரி, இது காய வைக்கணுமா?
இதை எடுத்து இப்போ துப்புரவு செய்து போட்டு இந்த கஞ்சல் எடுத்து போட்டு கஞ்சல் இலையிலும் கொண்டு வந்து கிடக்கு எடுத்து போட்டு
அதெல்லாம் எடுத்து பிறகு கிளீன் துப்புரவு செய்து தான் காய வைக்கணும்.
துப்புரவு செய்து காய வச்சுட்டு இப்போ நம்ம கழுவி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. துப்புரவாக இருந்தால் கழுவ தேவையில்லை.
அந்த டஸ்ட் இருக்குன்னு
இதுலேயும் கொஞ்சம் கொண்டு வந்து கிடக்கு, இதுலேயும் விரித்து விட்டுலாம். இதே முதல் மடித்து எடுப்போம். இதில் அவ்வளோ கொண்டு வந்து அதெல்லாம் நிறைய கொண்டு வந்து கிடக்கு.
இது அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு எடுப்போங்க.
அப்படியே
ம் இதை நிறைய கொட்டுனா தான் நல்லா இருக்கும்.
சரி, அதை பிடிச்சி எடுப்போம். இதை மடித்து கொஞ்சத்தை எடுப்போம். ஏன்னா இது எங்களுக்கு காணும், எங்களுக்கு கணக்க தேவையில்லை, கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். இவ்வளோத்தையும் எடுத்து எடுக்கும் தட்டி
இதை எடுத்து ஏன்னா அப்படியே நாங்கள் கழுவத்தானே வேணும். இதுல தூசிகள் துணிக்கைகள் எல்லாம் இருக்கும்.
கழுவி காய விடலாமா?
ஓ
அரிதட்டுக்க போட்டுட்டு கழுவிலாம். வரும் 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 ஒரு ரூபா சேர்த்து போட்டோமே. எங்களுக்கு காணக்கூடிய அளவு வந்திருக்கு.
அந்த கிண்ணத்தை எடுத்துக்கணும். ஆனால் பூவே நல்லா காஞ்சு தான் விழுகுது.
ம்
என்ன சிலலாம் கொஞ்சம்
வெக்கைக்கு காயும் தானே? இல்லை காஞ்ச இல்லை, விழுந்துதான் காய்.
கொஞ்சம் காயும்.
இல்லை இலையும் இல்லையாடா, வேப்பம் இல்லை மட்டும்தாங்களே. வேப்பம் இல்லையும் வேப்பம் தண்டு.
பக்கத்தில் மாமரம் நிற்கிறது, அது இந்த கொஞ்சம் இலையும் வந்துடும். இதை தட்டி போட்டு இரவுக்கும் படிவா விரிச்சு போட்டு பார்க்கலாம். என்ன எடுத்து ரெண்டு மூணு நாளை சேர்த்து போட்டு.
ம் வேப்பம் இல்லையே நஞ்சில்லை, வேப்பம் இல்லையும் செய்யும். இது ஒரு மருத்துவ குணம் இருக்குல்ல இந்த வடகத்தில். இங்கே வந்துட்டு காசுக்கு எடுக்கிறாங்க வேப்பம்பூ.
ம் அந்த அளவுக்கு நாங்களாம் சேர்க்கலாம்.
ஒரு கிலோ ஆயிரமாம். நாங்கள் ஒரு கிலோ அங்கே சேர்த்து முடிக்கிறோம். இவ்வளோ ஒரு கிலோ வருமே இல்லையே.
சரி வராது.
நிறைய பழங்கண்டா விரிச்சு போட்டு எடுக்கலாம் நினைக்கிற மாதிரி இருக்கு.
அது நல்ல வடிவா நல்ல படங்கு சேர்த்தா வடிவா எடுத்துக்கொள்ளலாம். இது படங்கு காணாத உண்டை வச்சு கொண்டு ஒன்றுமே செய்யலாம்.
எப்போ பொறிக்க முடியுது? எப்படி வந்து என்ன கொண்டு வந்தானே ஒன்றும் செய்யலாமே.
அதை பொறுக்கி வச்சு நாங்கள் ஆறுதலாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஒரேடியாக பொறுக்கிறேன்னா கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சா
ரெண்டை தவத்தி முடியுமோ?
முடியாதான். இப்போ கொஞ்சத்தை தவத்தி போட்டு எடுத்து வைக்க போகிறோம். இந்த கிண்ணத்தில் போட்டு வைப்போம்.
ஆ
அப்புறம் எல்லாம் ஒரேடியாக இருந்து பொறுமையாக இருந்து தவத்த வேணும். கொஞ்சம் நல்லா கொட்டட்டும்.
நினைக்கிற மாதிரி இருக்குது. இதில் உருப்பட வடகம் செய்யலாம்.
ம் வேணா எடுக்கணும்.
இவ்வளோ காணும். எங்களுக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கு கூட தேவையான வடகம் செய்து வைக்க. எனக்கு உளுந்துங்களும் தானே செய்கிறது. வடகம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ரெண்டு குட்டி குட்டியாக தானே பொறிக்கிறது.
ம் அது நிறைய எடுத்தால் நல்லா தானே.
இரவுக்கு துறை போட்டு விரிச்சு விடுவாங்க.
விரித்து விட்டால் திரும்ப நல்லா நிறைய பூ பூ விழுந்தானே பார்ப்போம். நாங்கள் விரிக்கிற இடத்த அப்புறம் இல்லா போடமே கிடக்கு எனக்கு.
அப்படியாண்டு இல்லை, அது இரவு உள்ளா வந்து இருந்த வழியாக தே நிறைய இருந்த மாதிரி வந்து.
எட்டட்ட பார்க்க கொஞ்சமாக கிடந்தது என்ன
ம் இவ்வளோ பகல் விழுந்ததே பெரிய விஷயம் தானே. அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பகல் இப்போ காலமாக பத்து மணி தானே விரிச்சு விட்டேன். இரவு உள்ளா இருக்கணும்னா நிறைய அவ்வளோ
மெட்டால விட இல்லையோ
அதில் அவ்வளோ விழாத்துக்கு விளையாடு.
கொஞ்சம் தானே.
ம் அது ஒற்றை கோப்பு தானேடா காங்கால.
என்ன இதில் மண் அது அதெல்லாம் விழுந்தாங்க. கைக்காத வடகம்
அது லைட்டாக இருக்கும் கை கண்டு சாப்பிட்டது இல்லையே.
ஆனால் நல்லா பாரு. இல்லை நான் சாப்பிடையில
அது இப்போ பூச்சி எழுதுறதுக்கு நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச சாமான்.
நல்லாவே கொஞ்சம் மண்ணுகள் எல்லாம் போகுது பார்த்துறீங்களா?
அடியில் போடும், எல்லாரும் கழுவோம்.
இந்த கழுவணும் போல அவுத்த எல்லாரும் சேர்த்துட்டு ரெடி அப்படியே கழுவி காய வச்சு எடுப்போம்.
ம்
நல்ல வெயிலுக்கு விடுவோம்.
பூவே வேப்பம் பூ இப்போ நுர ஊதி ஊதி ஆற வைக்குது, சுட சுட இருக்கிற வேப்பம் பூவை. இப்போ எங்களுக்கு தேவையான எடுத்துட்டோம், இன்றைக்கு தேவை எடுத்துட்டோம், இரவுக்கும் பிரித்து விட்டு எடுக்க போகிறோம். இந்த பூ எவ்வளோ நாளைக்கு கொண்டு வந்தோ அவ்வளோ நாளைக்கு எடுக்க போகிறோம். என்று சொன்னால் இது இப்போ எங்களுக்கு தேவையான இல்லை, வேறு யாரும் கேட்டாலும் கொடுக்கலாம்ன்றக்காண்டி எடுத்து வைக்க போகிறோம். ஆனால் என்ன செய்யும், சுத்தம் செய்யணும். இப்போ நாங்கள் இதை எடுத்து கழுவி வச்சு அதை காய வச்சு இல்லை இன்றைக்கு நிற்போம், நாளைக்கு நிற்போம், சனிக்கிழமை வந்து அங்கே நிற்க மாட்டோம்.
நேரம் தான் இல்லை, நேரம் தான் உண்மையிலே இல்லை. என்ன அதான் யோசனையானது.
பார்ப்போம், இன்றைக்கு நாளைக்கும் விரிச்சு விட்டு எடுப்போம், அங்கால வந்து பார்ப்போம் பிறகு மிச்சத்தை.
போட்டு நல்லா வந்து
அநியாயமாக போக போன முறை துப்புரவாக நாங்கள் எடுக்கல, இந்த முறை கொஞ்சம் நாள் எடுத்து எங்களுக்கு நாளை பயன்படுத்து என்றால் அது சந்தோஷம் தானே.
விரிச்சு விட்டுட்டு போனா என்ன, விரிச்சு விட்டுட்டு போனா வந்து இல்லை அது நிறைய சேர்ந்தோன்னு எடுத்து கொண்டு வந்து போட அப்படி இருக்கு.
மழை வந்தால் சரி
மழை வரக்கூடாதுன்னு கடவுளை நேரம்
அப்படின்னு செய்யலாம். நேபுனி ஒன்றும் பெறாட்டி சரி, இதுகளுக்கு நாங்கள் புடி புடிப்புனா வராது.
வராது. அப்போ வடிவா அது
நிறைய பேர் எங்களுக்கு சொன்ன எடுத்துற சொல்லி எடுத்துற சொல்லி அதில் எடுத்து வச்சிருக்கு.
இல்லை, அது கிடைச்சாதான் கொடுக்கலாம்.
ஓ இப்போ இது ஓகே, இது வந்து ஒரு வீடு தேவையான அளவுக்கு
ரெண்டு பேர் என்ன கேட்டவியல் எனக்கு தங்களை தர சொல்லி நான் போன முதல் கேட்க கொடுத்து தரேன்னு சொன்னான். ஆனால் இப்போ அந்த படங்களெல்லாம் போட்டு வந்து தந்தா கொடுப்பேன். எங்க நேரம் வீட்லயே நின்றா நான் எடுத்து வடிவா எடுத்து கொடுத்துருப்பேன். இங்க நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாம் சூழ்நிலை மாறி போச்சு. என்ன
சரி பாப்போமா, எங்களுக்கு எடுத்த நிலமும் யாரும் கேட்டால் கொடுப்போமா, எங்களுக்கு
வேலைக்கு ரெண்டு வேலைக்கு என்ன கேட்டு இருந்தவையா
நாங்கள் யூஸ் பண்ணாட்டியும் வேறு யாருக்கு நாங்கள் கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை.
பூ வேண்டாம் கொடுக்கலாம், வடகம் செய்யாட்டியும் பரவாயில்ல.
ம்
ஆனால் வடிவா கொட்டணுமே.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். வடகம் செய்யக்க நாங்கள் ஒரு நாள் வேறு காணொலியோடு இணைக்கிறோம்.
காட்டு.
என்ன சொன்னால் சின்ன வேலை வடகம் செய்கிறது, வேறு காணொலிகள் செய்யக்க வந்து அதை காட்டுறோம். இன்றைக்கு இந்த காணொலியத்தோடு முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.